என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் செவ்வாய், இந்த ராசிநாதன் செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். வாழ்க்கையிலே நண்பர்களே, நாம் அடுத்த படிநிலை அடைவதற்கு மிக முக்கியமான தேவையே என்னன்னு புரிஞ்சுக்கணும். என்ன தேவை? அதே செவ்வாய் ஆறுக்குடையவனாகவும் இருக்கிறார், அவர் ஆட்சி பெறுகிறார். செவ்வாய் ஆறுக்குடையவனாக இருந்து ஆட்சி பெற்றால் என்னாகும் தெரியுமா? சத்துருக்கள் எல்லாம் உங்கள் கண்ணு முன்னாடி தெரிவாங்க. இந்த சத்துருக்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. யார் யாரெல்லாம் நமக்கு எகென்ஸ்டாக பண்ணிட்டு இருக்காங்கங்கிறதெல்லாம் உங்கள் ஒவ்வொரு பார்வையில் ஒரு வியூவில் வந்துடும். இந்த சத்துருக்கள் உங்கள் கண்ணு முன்னாடி தெரிவாங்க. இதை ஒவ்வொருத்தராக நீங்கள் என்கவுண்டர் பண்ண போகிறீங்க. என்கவுண்டர் அப்படிங்கிற ஒரு போர் தளபதி, படை தளபதிலாம் சொல்லுவாங்க. இப்போ மிலிட்ரியில், இந்த இராணுவத்தில், இந்த இது போலீஸில் பெரும் பதவி வகிப்பவர்கள் எல்லாம் செவ்வாய் பலம் பெற்றவர்கள் தான். அரசில் ஒரு பெரிய பதவி, அரசு அதிகாரிகள், இது மாதிரியான என்ன சொல்கிறது, தாசில்தார் வரைக்குமான ஒரு பெரிய பெரிய பதவிகளில் இருக்கிறவங்க எல்லாருமே செவ்வாய் பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றவங்க தான். முக்கியமாக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் இந்த நேரத்தில் இந்த விருச்சிகராசிக்காரர்கள்லாம் லேண்டு, வீடு சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்டெப்பாக அதை எடுத்து முன்னாடி வச்சுருப்பாங்க. காரணம் என்னவென்றால் செவ்வாயை பார்த்து குருமங்கள யோகத்தை உண்டு பண்ணிவிட்டார். குருமங்கள யோகம் வந்துவிட்டது. குருமங்கள யோகம் வந்த இந்த நேரத்தில் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு படிநிலைக்கு செல்லுகிறீர்கள். நீங்கள் முன்னுக்கு வரப்போ ஆரம்பிச்சிட்டீங்க. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் செவ்வாய், இந்த ராசிநாதன் செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். வாழ்க்கையிலே நண்பர்களே, நாம் அடுத்த படிநிலை அடைவதற்கு மிக முக்கியமான தேவையே என்னன்னு புரிஞ்சுக்கணும். என்ன தேவை தெரியுமா? முதல்ல ராசி. இந்த சார் சொல்லுவோம், சார் உங்களுக்கு என்ன சார், நீங்கள் தொட்ட காரியம் கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம், உங்கள் ராசி அப்படி அப்படிம்பாங்க. உங்கள் ராசி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் மீன ராசி மிதுன ராசிங்கிறது அந்த ராசி கிடையாது. ராசி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உங்களுடைய லக் அப்படின்னு அர்த்தம். அதுதான் இங்கிலீஷில் ராசின்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லும்போது சொல்லுவாங்க தெரியுமா, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டாங்க, இன்றைக்கி தான் ராசி ஆகியிருக்காங்க அப்படிம்பாங்க. சில இடங்களில் ராசிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? என்னென்னா அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். இந்த ராசி அப்படின்னா என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போது ராசி, அந்த ராசிநாதன் யார்? செவ்வாய். அவர் ஆட்சி பெறுகிறார்னா உடல் வலிமை அடைகிறது. யாரெல்லாம் ஆணழகன் போட்டிக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்களோ கப்பு உங்களுக்கு தான் எழுதி வச்சுக்கோங்க. யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸ் சாம்பியன்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த ஓட்ட போட்டி, இந்த இது ஈட்டி எறிதல் அதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அவர்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலம். வாழ்க்கையில் அந்த ஸ்போர்ட்ஸ் மேனாக இருக்கிறது ஒரு கட்ஸுங்க. சில பேர் மராத்தான் ஓடுறவங்கலாம் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். என்ன சார் 5 கிலோமீட்டர் ஓடியா வந்துட்டீங்க? 5 கிலோமீட்டரா சார்? ஏன் 14 கிலோமீட்டர் ஓடினோடனே பக்கத்தில் வந்துட்டுருக்கான். 14 கிலோமீட்டர் ஓடினியா? அப்போ உங்கள் வீட்டில் பைக்கு காரெல்லாம் தேவையே இல்லை, ஓடியா போயிடுவீங்க எந்த இடத்துக்காக இருந்தாலும். உடலை எவ்வளவு தெளிவாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ராசிநாதன் ஆட்சி பெறும் பொழுது உடலினை உறுதி செய் எனும் எண்ணம் வருகிறது. சார் இப்பொழுதும் சொல்லுகிறேன், உடைந்து போன உங்கள் எலும்புகள் இன்றே வந்து உயிர் பெறும். அழுக்குப்பட்ட உங்களுடைய இந்த என்ன சொல்கிறது, இந்த உடல் நம்ம கெட்ட பழக்கங்களால் கெடுதல் பண்ணியிருப்போம். தீய ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட்ருப்போம். ஜிம்முக்கு போய் பார்த்தா ஃபஸ்ட்டு ஒரு வாரம் மாஸ்டர் என்ன சொல்கிறாரு பாருங்கள், எதுவுமே ஸ்நாக்ஸே திங்கக்கூடாது. ஒரு 2 நாள் நம்மளால் இருக்க முடியல சார், அந்த போண்டா பஜ்ஜி திங்காமல் ஒரு 2 நாள் இருக்க முடியல. ரெண்டே 2 நாள் தான் சாப்பிட்ணும், சும்மாவே இருக்கணும். அது எப்படா சும்மாவே இருக்கிறதுன்ட்டு எதையாவது எடுத்து பக்கோடா எடுத்து தின்னுறோம். அப்போது நம்ம எவ்வளோ கெடுத்துட்டு இருக்கோம் பாருங்கள். நம்ம வந்து நமக்கு நம்மளே தெரிந்தே தான் நம்ம செய்கிறோம், தெரியாமையா இருக்குது. நம்ம இப்போ என்ன பண்ணால் ப்ராப்ளம் தெரியும். அப்போது அந்த உடல் மேலே நமக்கு ஒரு கான்சியஸ் இல்லை. அது என்னைக்கு ஒரு பிரச்சனை வரும்னா, நமக்கு சுகர் பிபின்னு வரும்போது இனிமேல் வாழ்க்கையிலே நீ சுகரே திங்கக்கூடாதுன்னு ஆக்கி விட்ருவா. பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபா சொத்து இருக்குது, 800 கோடி ரூபா சொத்து இருக்குது. காலைல எந்திரிச்சு பழைய சாப்பாட்டு கஞ்சி, லைட்டாக புதினா சட்னி. ஏன்டா அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது சார், டாக்டர் சொல்லிட்டார் சார். அப்புறம் 1000 கோடி வச்சு என்ன பண்ண போகிற? நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடலில் நல்லா நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பணத்தை என்ஜாய் பண்ண முடியும். உடலை கெடுத்துக்கிட்டு எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் 10 பைசா பிரயோஜனம் இல்லை. ஸோ அப்போ அந்த ராசிநாதன் ஆட்சி பெறும் பொழுது உடலினை உறுதி செய்யும் எண்ணங்கள் வருகிறது. முக்கியமாக ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சரியாது. விருச்சிக ராசிக்காரர்கள் பிபி சுகர் வந்தால் அது அத்தனையும் சரியாகிவிடும், அவர்களுக்கெல்லாம் சரியாகும். ஸோ இப்போ இந்த ராசிநாதன் செவ்வாய் ஆட்சி பெறும் பொழுது இரத்த வெள்ளை அணுக்கள், இரத்த சிவப்பணுக்களில் வர பிரச்சனைகள் இருந்தால் அதுவும் உங்களுக்கு சரியாகும். அதே நேரத்தில் ஹெச்பி கவுண்ட்டு கம்மி, ரத்தத்தில் அந்த இது கம்மி, பிளேட்லெட் கம்மி, ரத்தம் சம்பந்தப்பட்ட எது வந்தாலும் அதெல்லாம் சரியாயிடும். அதே செவ்வாய் ஆறுக்குடையவனாகவும் இருக்கிறார், அவர் ஆட்சி பெறுகிறார். செவ்வாய் ஆறுக்குடையவனாக இருந்து ஆட்சி பெற்றால் என்னாகும் தெரியுமா? சத்துருக்கள் எல்லாம் உங்கள் கண்ணு முன்னாடி தெரிவாங்க. இந்த சத்துருக்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. யார் யாரெல்லாம் நமக்கு எகென்ஸ்டாக பண்ணிட்டு இருக்காங்கங்கிறதெல்லாம் உங்கள் ஒவ்வொரு பார்வையில் ஒரு வியூவில் வந்துடும். இந்த சத்துருக்கள் உங்கள் கண்ணு முன்னாடி தெரிவாங்க. இதை ஒவ்வொருத்தராக நீங்கள் என்கவுண்டர் பண்ண போகிறீங்க. என்கவுண்டர்னா என்ன? நீங்கள் நினைக்கிற என்கவுண்டரில் என்கவுண்டர்னா என்னென்னா, ஒவ்வொருத்தராக நம்ம போ கிளம்பிப்போ, இனிமேல் ஒன்றா செட்டில்மெண்ட்டு ஓடி போயிரு, இனிமேல் என் வாழ்க்கையிலையும் வரக்கூடாது, அடுத்து நீ வா நீ வா, நீ என் வாழ்க்கையில் வரக்கூடாது. நண்பர்களே, நம்ம வீட்டை விட்டு கெடுதல் எல்லாம் போயிடுச்சுனாலே நம்ம வீட்டில் நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். நம்மளை சுற்றி கெடுதல்ங்கிறது பொருட்களாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, மனிதர்களாகவும் இருக்கலாம். நம்மளை சுற்றி கெட்ட பொருட்கள், இந்த வஸ்து இருந்தால் நமக்கு ராசி இல்லை, இந்த வஸ்து இருந்தால் நமக்கு உருப்பட மாட்டேங்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, அதே மாதிரி சில மனிதர்களும் அப்படி தான். இவர்களோடு இருந்தால் நம்ம உருப்படவே முடியாது. ஒரு பறவை பறக்கிறது, அந்த பறவைக்கு ஒரு கல் கட்டி விட்ட மாதிரி தான். இந்த மனிதர்களை தூக்கிட்டு பறக்கிறது ரொம்ப கஷ்டம். இவர்களை விட்டுட்டா சுலபமாக பறக்கலாம். ஏன்னா அதுதான் தீய எண்ணங்கள் கொண்டவர்கள். நம்ம கூடயே இருப்பாங்க, நம்ம நல்லா வர்றதா அவங்களுக்கு பிடிக்காது. அது போன்ற இருக்கிறவங்களை நீங்கள் தவிர்த்துக்கிட்டே வரணும். 1 6 கூடையவர், அந்த 6 கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது இவர்கள் நீங்கள் தவிர்த்து கொண்டே வருகிறீர்கள். உங்களுடைய கடனும் அடைந்து விடுகிறது. 6 கூடையவனாக செவ்வாய் பகவான் இருந்து ஆட்சி பெறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எதிரிகளை எதிர்க்கின்ற ஒரு தைரியம் என்பது உங்களுக்கு வருகிறது. யார் வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம் வருகிறது இந்த 6 கூடையவன் ஆட்சி பெறும் பொழுது. செவ்வாய் பகவான் ஆட்சியை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கூடாது. செவ்வாய் அப்படிங்கிற ஒரு போர் தளபதி, படை தளபதிலாம் சொல்லுவாங்க. இப்போ மிலிட்ரியில், இந்த இராணுவத்தில், இந்த இது போலீஸில் பெரும் பதவி வகிப்பவர்கள் எல்லாம் செவ்வாய் பலம் பெற்றவர்கள் தான். அரசில் ஒரு பெரிய பதவி, அரசு அதிகாரிகள், இது மாதிரியான என்ன சொல்கிறது, தாசில்தார் வரைக்குமான ஒரு பெரிய பெரிய பதவிகளில் இருக்கிறவங்க எல்லாருமே செவ்வாய் பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றவங்க தான். முக்கியமாக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் இந்த நேரத்தில் இந்த விருச்சிகராசிக்காரர்கள்லாம் லேண்டு, வீடு சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்டெப்பாக எடுத்து முன்னாடி வச்சுருப்பாங்க. காரணம் என்னவென்றால், குரு இந்த செவ்வாயை பார்த்து குருமங்கள யோகத்தை உண்டு பண்ணிவிட்டார். குருமங்கள யோகம் வந்துவிட்டது. குருமங்கள யோகம் வந்த இந்த நேரத்தில் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு படிநிலைக்கு செல்லுகிறீர்கள். நீங்கள் முன்னுக்கு வரப்போ ஆரம்பிச்சிட்டிங்க. அப்போது இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு வீடு வாங்குகிற யோகம் வந்தாச்சு, வண்டி வாங்குகிற யோகம் வந்தாச்சு. குரு பகவான் ராசி செவ்வாயை பார்த்து குருமங்கள யோகம் வந்தாச்சு. குருமங்கள யோகம் வந்தாலே போதும், நாட்டை ஆளும் தகுதி உடையவர் குருமங்கள யோகம். சந்திரமங்கல யோகம்னு சொல்கிறாங்க. மறைந்த ஜெயலலிதா அவர்களுக்கு சந்திர மங்கள யோகம் இருந்தது. அதே மாதிரி குருமங்கள யோகம் இருந்தால் எப்படி குருவே உச்சம் பெற்றவர் ஆட்சி பெற்ற செவ்வாயை பார்க்குறார். இந்த வச்சுக்கோ, என்ன வேணும், என்ன வேணும் எனக்கு, உனக்கு ஃப்ளாட்டு வேணும் எனக்கு, வச்சுக்கோ, வேணாம் இண்டிவிஜுவல் ஹவுஸே வச்சுக்கோ, டேக் it. செவ்வாய்க்கெல்லாம் வந்து அனுகிரகம் பண்ண ஆரம்பிச்சாருன்னா என்ன பண்ணுவார் தெரியுமா? பூமி லாபமாக தந்துட்டே இருப்பாராம். பூமி லாபம் தருவார், சொத்துக்கள் சேர்த்துவார், உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள்லாம் வந்து சேரும். எது எதெல்லாம் உங்கள் பேரில் இருக்கிற அசட்ஸ் அதிகமாகும். இதெல்லாம் காரணம் என்னென்னா செவ்வாய் பகவானுடைய பொன்னான பார்வை. முக்கியமாக வண்டி வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, இதெல்லாம் செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம். விருச்சிகராசிக்காரர்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் எழுதி வச்சுக்கோங்க, குரு பகவான் உங்களை பார்க்க தொடங்கிட்டார். வீடு வரப்போகுது, கார் வரப்போகுது, வண்டி வரப்போகுது, ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. விருச்சிகராசிக்காரர்களுக்கு சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.